வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆவணி மாதம் 23ஆம் தேதி 8/9/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மதியம் 3:32 வரை சுவாதி, பிறகு விசாகம். இன்றைய திதி இரவு 8 மணி வரை பஞ்சமி திதி, பிறகு சஷ்டி. இன்றைய யோகம் மதியம் 3:32 வரை சித்த யோகம், பிறகு மரண யோகம். இன்று ரிஷி பஞ்சமி. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரட்டாதி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் 7வது இடமான கலத்திர ஸ்தானத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், 2வது இடத்துல குரு பகவான் இருக்கிறதும் சிறப்பு. 7ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் 6ல மறைஞ்சிருக்கிறதுனால கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாங்க. சண்டை சச்சரவுகள் வந்து சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. பொறுமையை கையாளணும். கற்பனா சக்தி அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு ஆடம்பர பொருட்கள் சேருங்க. அலங்கார பிரியர்களா இருப்பீங்க. வாசனை திரவியங்கள்ல ஆர்வம் அதிகமா இருக்கும். மாணவர்களுக்கு பெண் தோழிகளால சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை இருக்குதுங்க. கவனமா எச்சரிக்கையா இருக்கணும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க விநாயக பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு நல்ல விஷயங்களா நடந்து மன நிம்மதியை கொடுக்குங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்க உங்க பேச்ச கேட்டு நடந்துக்கிருவாங்க. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகும். பொருளாதார முன்னேற்றமும் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத குழப்ப நிலை இருக்குங்க. முன்னுக்கு பின் முரணா பேசுவீங்க. யாருடைய கருத்துக்களுக்கும் ஒத்து போகாம மனம் ஒரு சஞ்சலத்தோட இருக்குங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல இருந்த கவலைகள் தீருங்க. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. குடும்பத்திலையும் குதூகலமான நிலை இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6 9.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சாதகஸ்தானமான 6வது இடத்துல இருந்து ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. ராகு 11வது இடமான லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால லாபங்களுக்கு குறை இருக்காதுங்க. ராகுவை போல் கொடுப்பானும் இல்லைங்கிற மாதிரி உங்களுடைய பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். 7ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் 2வது இடத்துல இருக்கிறதுனால வாழ்க்கை துணைவரோட ஆரோக்கியத்துல அக்கறையா இருக்க வேண்டியது அவசியங்க. பெண்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு சண்டை சச்சரவுகள் வந்து விலகிறதுக்கு இடமுண்டு. எதையுமே பொறுமையா கையாளணும். மாணவர்களுக்கு நல்ல புத்திசாலிகளாகவும் கல்வியில கெட்டிக்காரர்களாகவும் இருப்பீங்க. ஒரு வக்கீல போல வாதம் புரியக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். வெளியிடங்களுக்கு சென்று சந்தோஷமா பொழுது கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நண்பர்களோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. காரியங்கள்ல சிறு தடைகளும் தாமதங்களும் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. உயரமான இடங்கள்ல வேலை செய்யும் பொழுது கவனத்தோட இருக்கிறது நல்லது. பண பிரச்சனை இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பணவரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்குங்க. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். வட்டி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் முன்னேற்றமான நாளா இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நீலம். அதிர்ஷ்ட எண் 1 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது இடத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் லாபஸ்தானாதிபதியான செவ்வாய் ராசியில இருக்கிறதும் சிறப்பு. என்னதான் செவ்வாய் லாபஸ்தானாதிபதியா இருந்தாலும் 6வது இடத்து அதிபதிங்கிறதுனால உடல்நிலையில அக்கறையோட இருக்கிறது அவசியங்க. சிலருக்கு ஆபரேஷன் போன்ற விஷயங்கள் நடப்பதற்கான சந்தர்ப்பம் இருக்கு. கவனத்தோட இருக்கணும். பெண்களுக்கு சளி தொல்லை அதிகமா இருக்குங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் எளிதில அதுல இருந்து வெளிவரக்கூடிய பக்குவம் உங்ககிட்ட இருக்கும். மாணவர்களுக்கு நல்ல கல்வி ஞானமும் கலை ஞானமும் இருக்குங்க. கம்ப்யூட்டர், அக்கவுண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுடைய வளர்ச்சி பிரமாதமா இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுக்கிற விஷயங்கள்ல இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. காரிய தடைகள் நீங்கும். வீட்டுக்கு விருந்தினரோட வருகை இருக்கும்.
உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. பண வரவு தாராளமா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்குங்க. ஆலய திருப்பணிகளுக்கு கொடுத்து உதவி செய்வீங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பல நண்பர்களும் அவர்களால நன்மையும் இருக்கும். உத்தியோகத்திலையும் தொழிலையும் நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். வாழ்க்கையில உயர்ந்த நிலை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 5. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 4வது இடமான சுகஸ்தானத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராகு பாக்கியஸ்தானமான 9வது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. பாக்கியங்களுக்கு எந்த குறைவும் இருக்காதுங்க. மனக்குறைகள் நீங்கும். மனசுல உங்களுக்கு என்ன மாதிரி ஆசைகள் இருந்துச்சோ அந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறி ஆனந்தப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். முன்னோர்கள் சாபங்கள் விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு தந்தையார்கிட்ட ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகும். தந்தையார் உங்ககிட்ட ரொம்ப அன்பா இருப்பாங்க. அவரோட உதவியும் இன்னைக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். நண்பர்களோட உதவி பெரிய அளவுல இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களோட பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கமும் சிறப்பா இருக்கும். அரசியல்வாதிகள் சிறப்பை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதானி ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. சினிமா, டிராமா போன்ற வெளியிடங்களுக்கு சென்று இன்பமா பொழுத கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதை எடுத்தாலும் எடுத்தமா கவுத்தமாங்கிற அவசர நிலை இருக்குங்க. கொஞ்சம் பொறுமையோட செயல்படுறது நல்லது. வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 4.
சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல இருக்கிறதும் தைரிய காரகனான செவ்வாய் லாபஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. எந்த ஒரு முடிவையும் தயக்கம் இல்லாம தைரியமா தடாலடியா எடுத்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. யாருக்குமே உதவி செய்ய தயங்க மாட்டீங்க. உங்களுடைய வெற்றிக்கு யாருமே குறுக்க வர முடியாதுங்க. இன்னைக்கு அபாரமான வெற்றி இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். கடன்களை அடைச்சு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு வீட்டுல வச்சு தொழில் செய்யறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. சகோதரர் ஒற்றுமை உங்களுக்கு நிறைய ஆதரவா இருக்கும். உடன்பிறப்புகள் உதவிகரமா இருப்பாங்க. மாணவர்களுக்கு எதுக்குமே தயக்கமோ பயமோ இருக்காதுங்க. அடி மனசுல ஏற்பட்ட கவலைகள் பயங்கள் எல்லாம் விலகி இன்னைக்கு நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மக நட்சத்திரக்காரங்க விநாயக பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்ப கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. பண பிரச்சனைகள் தீரும். அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய அளவு பணம் கையிருப்பு இருக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட குளறுபடிகள் விலகும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். ஆரஞ்சு நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கடல் அலை போல மனசு அலைப்பாஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கற்பனா சக்தி அதிகமாக இருக்கும். எதையுமே அளவுக்கு அதிகமா யோசிச்சு பயப்படக்கூடிய சூழல்கள் இருக்குது. குழப்பங்களை தவிர்க்கிறது நல்லது. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நினைச்ச விஷயங்களை நினைச்ச மாதிரி செஞ்சு முடிச்சு மன நிம்மதி அடைவீங்க. உறவினர்களோட வருகை இருக்குங்க. அவங்கள உபசரிச்சு மகிழக்கூடிய பண்பு உங்ககிட்ட இன்னைக்கு சிறப்பா இருக்கும். உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. உடல் ஆரோக்கியமும் எந்த தொந்தரவும் இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நீலம். அதிர்ஷ்ட எண் 1, 6. கன்னிராசி. கன்னிராசிக்கு தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல சந்திரன் ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் தன காரகனான குரு பகவான் ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. இவ்வளவு நாள் காத்திருந்தவங்களுக்கு திடீர் பணவரவால இன்ப அதிர்ச்சி ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொருளாதாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். உடல் நிலையிலையும் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு உங்களுடைய பக்குவமான பேச்சால காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பேச்சுல இனிமை இருக்குங்க. பண பிரச்சனை இருக்காது. மாணவர்களுக்கு நண்பர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய அளவு கையிருப்பு இருக்குங்க.
செல்வந்தர்களோட உதவிகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்க கனவுகள் எல்லாம் நனவாகி இன்னைக்கு உங்களை அதிக அளவுல உற்சாகப்படுத்துங்க. வேண்டுதல்கள் பலிக்கும். மனசு நிறைவோட இருக்கும். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. உடல் ஆரோக்கியமும் நல்ல முன்னேற்றத்தோட இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட செயல்படுறது நல்லதுங்க. விலை உயர்ந்த பொருட்களை கவனமா கையாளணும். கண்ணாடி பொருட்களையும் எச்சரிக்கையோட புழங்குறது அவசியங்க. சின்ன சின்ன காயங்கள் ஏற்படலாம், கவனத்தோட இருங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்குங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துவீங்க. பிள்ளைகள் கிட்ட ரொம்ப பாசமா நடந்துக்கிருவீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 2, 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராகு அஷ்டலட்சுமி ஸ்தானமான 6வது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. பண பிரச்சனைகள் தீருங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். ஆன்மீகத்துல அதிக ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. குடும்பத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு கடவுள் பக்தி அதிகமாக இருக்குங்க. பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். பண பிரச்சனை இருக்காது. மாணவர்களுக்கு இனிமையா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. கல்வியில உயர் பட்டம் பெறக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனநிலையில மிகப்பெரிய மாற்றம் இருக்குங்க. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. உங்களுடைய பேச்சுல திறமை அதிகமாக இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. கொடுக்கல் வாங்கல்லாம் நல்லா இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் ஈடேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதுலையுமே ஒரு ஒழுங்கு வேணும்னு நினைப்பீங்க. யாரையும் ஏமாற்றக்கூடிய மனநிலை இல்ல. எதுலையுமே ஒரு நேர்மை இருக்கணும்னு நினைப்பீங்க. கடவுளோட அருள் நிறையவே இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தாய் தந்தை பாசம் இன்னைக்கு அதிகமா இருக்குங்க. தொழில்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நண்பர்களால உதவிகளும் நன்மைகளும் இருக்கும். எந்த விஷயத்திலையும் லாபங்கள் அதிகமாக இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 6.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் 12வது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராகு 5வது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. காரியங்களை எந்த ஒரு தடையும் இல்லாம சிறப்பா நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. எல்லா விஷயத்திலையும் உங்களுடைய கெட்டிக்காரத்தனம் தெரியும். செலவுகள் அதிகமாக இருந்தாலும் சுப செலவுகள் தாங்க இருக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் இருக்காது. பண பிரச்சனைகள் இருக்காது. பண வரவு தாராளமா இருக்கும். பெண்களுக்கு உங்களுடைய பேச்சுல கவர்ச்சி இருக்குங்க. பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய நிலை இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல ஒரு குதூகலமான நிலை இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் நேர்மையான பண்பு இருக்கும். ஆடம்பரமா வாழ்றதுக்கு விருப்பம் அதிகமாக இருக்கும். ஆடம்பர செலவுகளை செய்வீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் நல்லா இருக்கும். உறவினர்கள் நண்பர்கள் மூலமா ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. காரிய தடைகள் நீங்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க விநாயக பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொறாமை குணம் அதிகமாக இருக்குங்க. யாருக்கிட்டையுமே ரொம்ப பொசசிவோட நடந்துக்கிருவீங்க. சந்தேக புத்தி அதிகமா இருக்குங்க. எதுலையுமே விட்டு கொடுத்து போறது நல்லது. பண பிரச்சனை இருக்காது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 5. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் லாபஸ்தானமான 11வது இடத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராகு பகவான் 4வது இடமான சுகஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. சுகங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. தொழில்ல நல்ல ஒரு வருமானம் இருக்கும். லாபங்கள் அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு கூட பெரிய அளவு திருப்தி அடையக்கூடிய அளவு வியாபாரம் இருக்குங்க. வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமா முடியும். பெண்களுக்கு கடன் நிவாரணம் இருக்குங்க. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். பணத்தை மிச்சப்படுத்துவீங்க. மாணவர்களுக்கு நேர்மையாக போராடக்கூடிய சுபாவம் உங்ககிட்ட இருக்குங்க. தந்தையாரோட பாசம் அதிகமா இருக்கும். தாயார் எல்லா வழியிலையும் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. மூல நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்ப கௌரவத்துக்கு குறை இருக்காது. சுய மரியாதையோட தன்னம்பிக்கையோட இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்திலையும் முழு மனசோட ஈடுபட்டு காரியங்களை சிறப்பா முடிச்சுக்கிருவீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க காமதேனுவ வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் இழுபறியான நிலை இருக்குங்க. எடுத்தமா முடிச்சமான்னு எந்த ஒரு காரியத்தையும் முடிக்க முடியாம குழப்ப நிலையில இருப்பீங்க.
வீட்டு ரகசியங்களை வெளியில ஆளுக்கிட்ட பகிராம இருக்கிறது நல்லது. பண பிரச்சனை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க மகா கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. தந்தையார்கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகும். தாயாரோட உடல்நிலையில கவனம் செலுத்தி அக்கறையோட இருப்பீங்க. தாய் பாசம் அதிகமாக இருக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 7, 9. மகர ராசி. மகர ராசிக்கு கர்மஸ்தானமான 10வது இடத்துல ராகுவோட நட்சத்திரத்துல சந்திரன் இருக்கிறதும், ராகு தைரியஸ்தானமான 3வது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. சகோதரர்களுக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கிருவீங்க. இருந்தாலும் சில விஷயங்கள் மன கஷ்டங்களை கொடுக்கலாம். தொழிலையும் சில நேரம் சிறப்பாகவும் சில நேரம் கொஞ்சம் மந்த நிலையும் இருக்கும். வேலையில இருந்த டென்ஷன் குறையுங்க. உயர் அதிகாரிகளோட தொல்லைகள் நீங்கும். பெண்களுக்கு எதையுமே தைரியமா எடுத்து செய்யக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்குங்க. குடும்பத்துல எல்லாரையும் அனுசரிச்சு போவீங்க. மாணவர்களுக்கு கடமையில கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. கடமைய உணர்ந்து செயல்படுறது நல்லதுங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய முன்னேற்றத்துக்கு எந்த தடையும் இருக்காதுங்க. முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். உடல்நிலையிலையும் நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. கரண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல இருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். பிரயாணங்களை தேவையில்லாததை தவிர்க்கிறது நல்லது. வண்டி வாகனங்கள்லயும் கவனத்தோட இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல எந்த தடையும் இருக்காதுங்க. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நிறைய நடக்கும். உறவினர்கள் தேடி வந்து உற்சாகப்படுத்துவாங்க. குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 8. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான 9வது இடத்துல இருக்கிறதும் 12வது இடமான விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. விரயங்கள் இருக்குங்க, ஆனா எல்லாமே சுப விரயங்களா இருக்கும். பாகியங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. மனசுல பட்டதை வெளிப்படையா பேசக்கூடிய பண்பு உங்ககிட்ட இருக்கும். சிலருக்கு வீட்டு பிரச்சனைகள் அதிகமாக இருக்குங்க. 4வது இடத்து அதிபதியான சுக்கிரன் நீச்சம் பெற்ற நிலையில இருந்தாலும் குருவால பார்க்கப்படுறதுனால எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். பெண்களுக்கு மன சஞ்சலம் வந்து தொல்லை கொடுக்குங்க. தந்தையாரோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகும். மாணவர்களுக்கு அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வந்து விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. தர்ம சிந்தனையும் இரக்க குணமும் அதிகமாக இருக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். குடுக்கல் வாங்கல் எல்லாம் திருப்திகரமா இருக்குங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய அளவு பணம் கையிருப்பு இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்குங்க. இறை வழிபாடு உங்களுக்கு இன்பத்தை கொடுக்கும். கோயில் குளங்களுக்கு போய் சாமி தரிசனம் செய்வீங்க. தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க விநாயக பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களால உதவிகள் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. நண்பர்களோட வெளியிடங்களுக்கு சென்று இன்பமா பொழுத கழிப்பீங்க. மனசு உற்சாகமான நிலையில இருக்கும். போராட்டங்கள் குறையும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 6. மீனராசி. மீனராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. மாலை வேளை உங்களுக்கு இனிமையாக இருக்கும். காலை பொழுதுல தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லது. அனாவசிய சண்டைகளை தவிர்த்திடுங்க. சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்குங்க. எதையுமே சுறுசுறுப்பா செயல்படுத்த முடியாத சூழல் இருக்கும். எல்லார் மேலையும் முணுக்கு முணுக்குன்னு கோபம் வரும். இறை வழிபாடு இன்பத்தை கொடுக்கும். பெண்களுக்கு அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வந்து விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல கவலைகள் அதிகமாக இருக்கும். விட்டு கொடுத்து போறது நல்லது. மாணவர்களுக்கு யாராவது உங்களை சீண்டி விட்டு இன்னைக்கு வம்புக்கு இழுக்க பார்க்கலாம். அந்த இடத்துல இருந்து ஒதுங்கி போயிருங்க. எதையுமே பெருசுபடுத்தாதீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உறவினர்களோட வருகை இருக்குங்க. அவங்கள உபசரிச்சு மகிழக்கூடிய அமைப்பு இருக்கு. நீங்களும் விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. மன நிறைவு இருக்குங்க. எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. பொருளாதார தடை விலகும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த விஷயத்தையும் பொறுப்போட செய்யணும். ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். எச்சரிக்கையா இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல சஞ்சலம் அதிகமாக இருக்குங்க. எந்த ஒரு பிரச்சனையவும் சுமூகமா பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையில இருப்பீங்க. கவலைகள் ஏற்படும். பண விஷயங்கள்ல கராரா இருக்கிறது நல்லதுங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.